Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம Google Chrome அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த Google Chrome use பண்ணும்போது நம்ம இந்த சர்ச் பாரில் நம்ம ஏதாச்சும் சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஒன் டைம் பார்த்தோம் அப்படின்னா அது ரிலேட்டடாகவே எப்போவுமே உங்களோட இந்த Google Chromeல வந்து காமிச்சிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலுமே அது ரிலேட்டடாக வந்துட்டு இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த Google Chromeல என்னென்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டேட்டாவை எல்லாமே Google Chrome save பண்ணி வச்சுக்கும். ஸோ சேவ் பண்ணி வச்சுட்டு தேவைக்கு நம்ம யூஸ் பண்ண பண்ண நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அது ரிலேட்டடான வெப்சைட்ஸு அண்டு ப்ராடக்ட்ஸை வந்து நமக்கு விசிபிள் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கான ஒரு 3 சிம்பிள் செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ உங்களோட மொபைல் ஃபோன் Google Chrome வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து மேலே வந்து ரைட் சைட் கார்னரில் இருக்கக்கூடிய 3 டாட் ஆப்ஷன் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பாருங்கள், கீழே செட்டிங்ஸ் இருக்குது. இந்த செட்டிங்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். இதில் பாருங்கள், ரெண்டாவதாக Google Services அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே இதை பாருங்கள், மொத்தத்துலேயே ஒரு 4 ஆப்ஷன் இருக்கும். இந்த 4மே ஆனில் இருக்கும் டிஃபால்ட்டாக. ஸோ ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து ஆனில் வச்சுக்க வேண்டிய ஒரு ஆப்ஷன் தான். ஸோ அதை வந்து ஆஃப் பண்ண வேணாம். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷனை பாருங்கள், help improve Chrome's features and performance அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து automatically sends usage statistics and crash reports to Google அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளோட டேட்டாஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய Google Chrome use பண்ணிட்டு இருக்கக்கூடிய டேட்டாஸை வந்து நம்மளோட யூசேஜ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வந்து கூகுளுக்கு வந்து ரிப்போர்ட்டாக அனுப்புவாங்க அப்படிங்கிறது தான் அதோட பொருள். ஸோ அதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம டேட்டா நமக்குள்ளே சேஃப்டியாக இருக்கட்டும். அடுத்து பாருங்கள், make searches and browsing better அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Send URLs of pages you visit to Google அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இதுவுமே சேம் அதே மாதிரி தான். நம்ம என்னென்ன சர்ச் பண்ணுறோம், என்னென்ன ப்ரௌசிங் பண்ணுறோம் அப்படிங்கிற டேட்டா தான். ஸோ நம்ம என்ன சர்ச் பண்ணுறோங்கிறத அந்த டேட்டாவை அவங்க கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பெட்டராக நம்ம யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஃபியூச்சர்ஸ், நிறைய வெப்சைட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன். ஸோ அதுவுமே நமக்கு வந்து தேவையில்லை, அதையும் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் சர்ச் சஜஷன்ஸ் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இதுவுமே when you type in the address bar or search box, Chrome sends what you type to your default search engine to get better suggestions. This is off in incognito அப்படின்னு வருது. ஸோ இதுவுமே என்ன அப்படின்னா, நம்ம வந்து Google Chromeல அந்த சர்ச் பார்ல ஏதாச்சும் நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா, ஏதாச்சும் டைப் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து iPhone 15 Pro Max அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து சஜஷன் காமிக்கும் பாருங்கள். iPhone 15 Max Pro price, அப்புறமா ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் டீட்டெயில்ஸ், இந்த மாதிரி அது ரிலேட்டடாக கீழே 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 காமிக்கும் அந்த டேட்டா. ஸோ அந்த டேட்டா மட்டும் இல்லை, நம்ம என்னென்ன அதில் வந்து சர்ச் பண்ணுறதுக்கு நம்ம டைப் பண்ணுறோமோ அது ரிலேட்டடாக அது வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து லோட் ஆகி அது ரிலேட்டடான ப்ராடக்ட்டை வந்து விசிபிள் பண்ணும். ஸோ அந்த மாதிரி உள்ள விஷயம் தான். ஸோ அதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணுமே நம்ம ஆஃப் பண்ணுறது மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ரௌசிங் டேட்டா வந்து அவங்க கலெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ கலெக்ட் பண்ணி அது ரிலேட்டடாக நமக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், அப்படி இல்லை அது ரிலேட்டடான வேறு வெப்சைட்டோட டீட்டெயில்ஸாக இருக்கட்டும் நமக்கு வந்து புஷ் பண்ண மாட்டாங்க. நம்ம என்ன டைப் பண்ணி நம்ம எது சர்ச் பண்ணுறோமோ அதை நம்ம பார்த்துட்டு நம்ம வெளியே வரலாம். ஸோ நம்மளோட டேட்டா எப்போவுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒவ்வொரு சேஃப்டி செட்டிங்ஸுமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளியன்ஸ் தேவைப்பட்டுனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் இது போன்ற சூப்பர் சூப்பர் டிப்ஸ் அண்ட் வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் கூட இந்த விடைபெறுவது உங்களை வருவேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.